ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
வானதி, நீ சொல்வதெல்லாம் உண்மை என்று வைத்துக் கொண்டாலும் அதற்கு ஒரு தடை இருக்கிறது. எந்த தேசத்து அரச குமாரனையாவது மணந்து கொண்டால் நான் அவனுடைய நாட்டுக்கு போக வேண்டி வருமல்லவா? எனக்கு இந்த பொன்னி நதி பாயும் சோழ நாட்டிலிருந்து வேறு நாட்டுக்குப் போக பிடிக்கவே இல்லையடி. வேறு நாட்டுக்குப் போவதில்லை என்று நான் சபதம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். அது ஒரு தடையாகாது. தங்களை மணம் புரிந்து கொள்ளும் எந்த ராஜகுமாரனும் தங்கள் காலில் விழுந்து கிடக்கும் அடிமையாகவே இருப்பான். இங்கேயே இருக்க வேண்டும் என்றாலும் இருந்துவிட்டு போகிறான். ஆஹா, எலியை பிடித்து மடியில் வைத்து கட்டிக்கொள்வது போல வேறு தேசத்து ராஜகுமாரனை நம்மூரிலேயே கொண்டு வைத்துக் கொள்ளவா சொல்லுகிறாய்? அதனால் என்னென்ன தொல்லைகள் எல்லாம் விளையும் தெரியுமா? எப்படியும் பெண்ணாய் பிறந்தவர்கள் ஒரு நாள் கல்யாணம் செய்து கொண்டுதானே தீர வேண்டும். அப்படி ஒரு சாஸ்திரத்திலும் சொல்லியிருக்கவில்லை அடி வானதி. ஔவையாரைப்பார், அவள் என்றும் கன்னிகழியாத கவீஸ்வரியாக பலகாலம் ஜீவித்திருக்கவில்லையா? ஔவையார் இளம் பிராயத்திலேயே கடவுளின் வரத்தினால் கிழவியாகப் போனவள். தங்களைப் போல ஆகவில்லையே. சரி, அப்படி கல்யாணம் செய்து கொள்வது என்று புறப்பட்டால் அனாதையான சோழ நாட்டு வீரன் ஒருவனையே நான் மணந்து கொள்வேன். அத்தகையவனுக்கு ராஜ்யம் இராது. என்னை அழைத்து கொண்டு வேறு ஒரு தேசத்துக்கு போக வேண்டும் என்று சொல்ல மாட்டான். இங்கேயே சோழ நாட்டிலேயே இருந்து விடுவேன். அக்கா, அப்படியானால் இந்த சோழ நாட்டை விட்டு போக மாட்டீர்களே? ஒரு நாளும் போக மாட்டேன். சொர்க்கலோகத்துக்கு என்னை அரசியாக்குவதாகச் சொன்னாலும் போக மாட்டேன். இன்றைக்கு தான் என் மனம் நிம்மதி அடைந்தது. அது என்னடி, நீங்கள் வேறு நாட்டுக்கு போனால் நானும் உங்களோடு வந்தே தீர வேண்டும். உங்களை விட்டு பிரிந்திருக்க என்னால் முடியாது. அதே சமயத்தில் இந்த சோழவள நாட்டை பிரிந்து போகவும் எனக்கு மனமில்லை. கல்யாணம் ஆனால் நீ பிரிந்து போய்த்தானே தீர வேண்டும். நான் கல்யாணமே செய்து கொள்ளப் போவதில்லை அக்கா. அடியே, எனக்கு செய்த உபதேசமெல்லாம் எங்கே போயிற்று? தங்களைப் போலவா நான்? அடிக்கள்ளி, எனக்கு எல்லாம் தெரியும்.
என் கண்ணில் மண்ணை தூவலாம் என்றா பார்க்கிறாய்? உனக்கு சோழ நாட்டின் மீது அபிமானம் ஒன்றும் கிடையாது. நீ ஆசை வைத்திருக்கும் சோழ நாடு வாளும் வேலும் தாங்கி ஈழ நாட்டுக்கு யுத்தம் செய்யல்லவா போயிருக்கிறது. உன் அந்தரங்கம் எனக்கு தெரியாது என்றா நினைத்தாய்? அக்கா அக்கா, நான் அவ்வளவு மடமதி உடையவளா? சூரியன் எங்கே? காலை பனித்துளி எங்கே? சூரியனுடைய நட்புக்கு பனித்துளி ஆசைப்பட்டால் என்ன பயன்? பனித்துளி சிறியதுதான், சூரியன் பெரியது, பிரகாசமானதுதான். ஆனாலும் பனித்துளி அப்படிப்பட்ட சூரியனை சிறைப்படுத்தி தனக்குள் வைத்திருக்கிறதோ இல்லையோ? வானதி உற்சாகமும் ஆர்வமும் நிறைந்த குரலில், அப்படியா சொல்லுகிறீர்கள்? பனித்துளி கூட சூரியனை அடையலாம் என்றா சொல்லுகிறீர்கள் என்றாள். பிறகு திடீரென்று மனச்சோர்வு வந்துவிட்டது. பனித்துளி ஆசைப்படுகிறது, சூரியனையும் சிறைப்பிடிக்கிறது. ஆனால் பலன் என்ன? சிறிது நேரத்திற்கெல்லாம் சரியான தண்டனை அடைகிறது. வெயிலில் உலர்ந்து இருந்த இடம் தெரியாமல் மறைகிறது. அது தவறு வானதி. பனித்துளியின் ஆசையைக் கண்டு சூரியன் தன்னுடைய பனித்துளியை ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகிறான். தன் ஆசைக்குகந்த பனித்துளி பெண் பிற புருஷர் கண்ணில் படக்கூடாது என்று அவன் எண்ணம். இரவு வந்ததும் மறுபடியும் வெளியே விட்டுவிடுகிறான். மறைந்த பனித்துளி மறுபடியும் வந்து உதிக்கிறது அல்லவா? அக்கா, இதெல்லாம் என்னை தேற்றுவதற்காகத்தானே சொல்லுகிறீர்கள்? அ, அப்படியானால் உன் மனதில் ஒரு குறை இருக்கிறது என்று சொல்லு. இத்தனை நாள் இல்லவே இல்லை என்று சாதித்தாயே, அதனால்தான் குடந்தை ஜோசியரிடம் போகிறேன். என் மனதில் குறை இருந்தால் அதை பற்றி கேட்க ஜோதிடரிடம் போய் என்ன பயன் என்று கூறி வானதி பெருமூச்செறிந்தாள். குடந்தை சோதிடரின் வீடு அந்த நகரின் ஒரு மூலையில் காளி கோவிலுக்கு அருகில் ஒரு தனித்த இடத்தில் இருந்தது. குடந்தை நகருக்குள் புகாமலேயே நகரைச் சுற்றி கொண்டு ரதம் அந்த வீடு சென்று அடைந்தது. ரதசாரதி ரதத்தை தங்கு தடையின்றி அங்கே ஓட்டிக்கொண்டு போய் சேர்ந்ததை பார்த்தால் அவன் அதற்கு முன் பலமுறை அங்கே ரதம் ஓட்டிக்கொண்டு சென்றிருக்க வேணும் என்று தோன்றியது. வீட்டு வாசலில் சோதிடரும் அவருடைய சீடர் ஒருவரும் ஆயத்தமாக காத்திருந்தார்கள். சோதிடர் மிக்க பக்தி மரியாதையுடன் வந்தவர்களை உபசரித்தார், வரவேற்றார். பெருமாட்டி, கலைமகளும் திருமகளும் ஓருருவாய் வந்த தாயே, வரவேணும் வரவேணும். இந்த ஏழையின் குடிசை செய்த பாக்கியம். மறுமுறையும் தாங்கள் இக்குடிசையை தேடி வந்தீர்கள் என்றார். சோதிடரே, இந்த வேளையில் தங்களை தேடிக்கொண்டு வேறு யாரும் இங்கு வரமாட்டார்கள் அல்லவா என்றாள் குந்தவை. வரமாட்டார்கள் தாயே. இப்போதெல்லாம் என்னை தேடி அதிகம் பேர் வருவதே இல்லை. உலகத்தில் கஷ்டங்கள் அதிகமாகும் போதுதான் சோதிடர்களைத் தேடி மக்கள் அதிகமாக வருவார்கள். இப்போது தங்களுடைய திருத்தந்தை சுந்தர சோழரின் ஆட்சியில் குடிகளுக்கு கஷ்டம் என்பதே கிடையாது. எல்லோரும் சுக சௌக்கியங்களுடன் சகல சம்பத்துக்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்கிறார்கள். என்னை தேடி ஏன் வருகிறார்கள் என்றார் சோதிடர். அப்படியானால் எனக்கு ஏதோ கஷ்டம் வந்திருப்பதனால்தான் உம்மை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறீராக்கும்? இல்லை பெருமாட்டி, இல்லவே இல்லை.
நவநிதியும் கொழிக்கும். பழையாறை மன்னரின் திருக்குமாரிக்கு கஷ்டம் வந்தது என்று எந்த கண் பார்வை இல்லாதவன்தான் சொல்லுவான். உலகத்தில் மக்களுக்கு கஷ்டம் இல்லாமற் போய்விட்டபடியால் இந்த ஏழை சோதிடனுக்கு மட்டும் கஷ்டம் வந்திருக்கிறது. இவனை மட்டும் கவனிப்பாரில்லை. ஆகையால் இந்த ஏழையின் கஷ்டத்தை தீர்ப்பதற்காக அம்பிகையைப் போல வந்திருக்கிறீர்கள் தாயே. குடிசைக்குள்ளே வந்தருள வேண்டும். இங்கேயே தங்களை நிறுத்தி வைத்திருப்பது நான் செய்யும் அபச்சாரம் என்று சோதிடர் சமத்காரமாக பேசினார். ரத சாரதியை பார்த்து குந்தவை, ரதத்தை கோயிலுக்கு சமீபம் கொண்டு போய் ஆலமரத்தின் நிழலில் நிறுத்தி வை என்றாள். பிறகு சோதிடர் வழிகாட்டி முன் செல்ல குந்தவையும் வானதியும் அவ்வீட்டுக்குள்ளே சென்றார்கள். சோதிடர் சம் சீடனை பார்த்து, அப்பனே, வாசலில் ஜாக்கிரதையாக நின்று கொண்டிரு, தப்பித்தவறி யாராவது வந்தாலும் உள்ளே விடாதே என்று எச்சரித்தார். அரசகுமாரியை வரவேற்பதற்கு உகந்ததாக சோதிடரின் கூடம் அழகு செய்யப்பட்டிருந்தது. சுவரில் ஒரு மாடத்தில் அம்பிகையின் படம் அலங்கரிக்கப்பட்டு விளங்கியது. அமர்வதற்கு இரண்டு பீடங்கள் சித்தமாக இருந்தன. குத்துவிளக்கு எரிந்தது. அங்குமிங்கும் கோலங்கள் பொலிந்தன. ராசி சக்கரங்கள் போட்ட பலகைகளும் ஓலைச்சுவடிகளும் சுற்றிலும் இறைந்து கிடந்தன. பெண்மணிகள் இருவரும் பீடங்களில் அமர்ந்த பிறகு சோதிடரும் உட்கார்ந்தார். அம்மணி, வந்த காரியம் இன்னதென்பதை தயவு செய்து சொல்லி அருள வேணும் என்றார். ஜோசியரே, அதையும் தங்கள் ஜோதிடத்திலேயே பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடாதா என்றாள் குந்தவை. ஆகட்டும் தாயே என்று கூறி சோதிடர் கண்ணை மூடிக்கொண்டு சிறிது நேரம் ஏதோ மந்திரத்தை ஜெபித்துக் கொண்டிருந்தார். பிறகு கண்ணை திறந்து பார்த்து, கோமாட்டி, இந்த கன்னிப்பெண்ணின் ஜாதகம் பற்றி கேட்பதற்காகவே இன்று முக்கியமாக வந்திருக்கிறீர்கள். அவ்விதம் தேவி பராசக்தியின் அருள் சொல்கிறது உண்மைதானா என்றார். ஆஹா, பிரமாதம்! உங்களுடைய சக்தியை என்னவென்று சொல்வது? ஆம் ஜோசியரே, இந்த பெண்ணை பற்றி கேட்கத்தான் வந்தேன். ஒரு வருஷத்துக்கு முன்பு இவள் பழையாறை அரண்மனைக்கு வந்தாள். வந்து எட்டு மாத காலம் மிக குதூகலமாய் இருந்து வந்தாள். என் தோழிகளுக்குள்ளே இவள்தான் சிரிப்பும் விளையாட்டும் கலகலப்புமாக இருந்து வந்தாள். நாலு மாதமாக இவளுக்கு என்னவோ நேர்ந்திருக்கிறது. அடிக்கடி சோர்ந்து போகிறாள். பிரமை பிடித்தாற்போல் இருக்கிறாள். சிரிப்பையே மறந்து விட்டாள். உடம்புக்கு ஒன்றுமில்லை என்கிறாள். இவள் பெற்றோர்கள் நாளைக்கு வந்து கேட்டால் என்ன மறுமொழி சொல்வதென்றே தெரியவில்லை. தாயே, கொடும்பாளூர் கோமகளின் செல்வப் புதல்விதானே இவர்? இவருடைய பெயர் வானதிதானே என்றார் சோதிடர். ஆமாம், உமக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறதே. இந்த அரசளங்குமாரியின் ஜாதகம் கூட என்னிடம் இருக்கிறது, சேர்த்து வைத்திருக்கிறேன். சற்று பொறுக்க வேணும் என்று சொல்லிவிட்டு சோதிடர் பக்கத்திலிருந்த ஒரு பழைய பெட்டியை திறந்து சிறிது நேரம் புரட்டினார். பிறகு அதிலிருந்து ஜாதக குறிப்பை எடுத்து கவனமாக பார்த்தார்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
குடந்தைக்கு போகிற வழியில குந்தவையும் வானதியும் பேசிக்கொள்றாங்க. சோதிடர் வீட்டுக்கு போறோம்னு குந்தவை சொன்னாலும் வானதியை அழைச்சிக்கிட்டு போக வேண்டிய இடம் வைத்தியர் வீடுன்னு நினைக்க தோணுது. அதுவும் இல்லை, மனோ தத்துவ வல்லுநர் தான் வானதியோட பிரச்சனையை தீர்த்து வைப்பார்னு முடிவு கட்ட வேண்டியதாக இருக்கு. அது ஒரு புறம் இருக்கட்டும். காலங்காலமா சோதிடத்துல அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்து வருது. எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுல மக்கள் இயல்பாகவே ஆர்வம் கொண்டிருக்காங்க. மனித வாழ்க்கையில கிரகங்களின் தாக்கம் பற்றிய குறிப்புகள் இருந்தாலும் ஜோதிடம் வேதத்தின் ஒரு அங்கமாக கொள்ளப்படுது. ஆமாங்க, சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் இந்த ஆறும் வேதத்தின் உறுப்புகள். மூக்கு சிக்ஷை, இது உச்சரிப்பு, வேதம் பற்றின எழுத்து இலக்கணம். வாய் வியாக்கரணம், வேதத்தின் சொல் இலக்கணம். கால் சந்தஸ், வேத மந்திரங்களின் யாப்பு செய்யுள் பற்றி. காது நிருக்தம், வேத சொற்களுக்கு பொருள் தருவது, இது அகராதின்னு சொல்லலாம். கை கல்பம், செயல்முறை விளக்கம், கிரியைகளை விளக்குவது. கண் ஜோதிடம். பொதுவாக வானசாஸ்திரம் குறிப்பாக கோள்களின் சுழற்சி பற்றி சொல்வது. இந்த குழந்தை ஜோதிடர் அந்த கலையில வல்லவரா அல்லரா தெரியாது. ஆனா மனிதர்களோட சுபாவங்களை நல்லா எடை போட்டு வச்சிருக்காருன்னு சொல்லிடலாம். அதோட பேச்சுக்கலையிலையும் கெட்டிக்காரர்னு தெரியுது. வீட்டு வாசல்ல காத்திருந்து வரவேற்கிறார். சக்கரவர்த்தி திருமகளை பெருமாட்டி, கலைமகளும் திருமகளும் ஒரு உருவாய் வந்த தாயே வரவேணும் வரவேணும்னு புகழறார். அப்புறம் திருத்தந்தை சுந்தர சோழர் ஆட்சியில கஷ்டம் என்பதே கிடையாது, குடிமக்கள் என்னை தேடி ஏன் வரப்போறாங்க என்று சமத்காரமா பேசுறார். ஆனா இது மிகையே அன்று நேயர்களே. கலியின் கொடுமையிலிருந்து உலகை மீட்ட இரண்டாவது மனுன்னு ஒரு கல்வெட்டு செய்தி சொல்லுது சுந்தர சோழரை பத்தி. பராந்தக சுந்தர சோழரின் ஆட்சியில ஹரஹரங்கிற மங்கள ஒலி மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருந்ததாம். நல்லது, கொடும்பாளூர் அரசிளங்குமரி ஜாதகத்தை ஜோதிடர் பார்க்கட்டும், நம்ம கொஞ்சம் காத்திருப்போம்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.